நான் என்ன நினச்சிட்டேன்னா, இந்த தவம் தியானம் அதெல்லாம் ஐம்பது வயசுக்கு அப்புறம் கற்றுக்கிட்டா போதும், இப்போ அதுக்கான அவசியம் இல்லைன்னு நினச்சிட்டு அதை கடந்து போயிட்டேன். ஐம்பது வயசுக்கு அப்புறம் மும்பையில் இருந்தப்போ இந்த மாதிரியான ஒரு கிளாஸ் ரூம் செஷன்ஸ் எல்லாம் இல்லாதனால அப்புறம் ஆன்லைன் யோகா கிளாஸில் ஜாயின் பண்ணேன். ஆன்லைன் கிளாஸ்னால் எப்படி நடக்கணும் உங்களுக்கே தெரியும். நாம செல்ஃப் டிசிப்ளின்டாக இல்லைன்னா அதனுடைய கற்றல் புரிதல்ன்றது ஜீரோ தான். லெஃப்ட் லெக்கை ரைஸ் பண்ண சொன்னால் நம்ம ரைட் ஹேண்டை ரைஸ் பண்ணுவோம், பெட்டில் படுத்துட்டு யோகா பண்ணுவோம், டிஃபன் சாப்பிட்டுட்டு யோகா கிளாஸை பார்ப்போம். இது மாதிரி எதுவும் சரியாக ஒர்க் அவுட் ஆகலைன்னு எனக்கு புரியறதுக்கே ரெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டு வருஷம் ஆனதுக்கப்புறம் நான் ஆழியார் வந்துட்டேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் என்னுடைய அந்த தவறான புரிதல்ன்றது இன்னும் பெருசாச்சு. இது வெறும் யோகா கிளாஸ் மட்டும் இல்லை, தவம் கிளாஸ் மட்டும் இல்லை, வாழ்க்கை முறையை முறையை சரியாக புரிந்து கொள்ள உதவும் ஒரு பயிற்சின்றதும் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. இதை ரொம்ப லேட்டாக கற்றுக்கிறேன் அப்படின்றதுக்கு I regret for it. இங்கே இந்த செஷனில் நிறைய டீனேஜர்ஸ் இருக்கீங்க, இருபது வயசு முப்பது வயசுக்காரங்களாம் இருக்கீங்க. I am very happy that you have taken the decision at the right time. உங்களுக்கு வளமான தெளிவான வாழ்க்கை இந்த பயிற்சியின் மூலம் கிடைக்குன்றதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.